அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக சர்ச்சையாக இருந்த ஒரு விஷயம் வந்து இன்று முடிவுக்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பிரச்சனை பாராளுமன்றத்தில் வந்து தன்னுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற அந்த விஷயம் சம்பந்தமாக அவருக்கு வந்து நேரம் வழங்கப்படாமை குறித்து பல்வேறுபட்ட சர்ச்சையான பிரச்சனைகள் தொடர்ந்து கிட்டத்தட்ட 64 65 நாட்களாகி விட்டது பாராளுமன்றம் கூடி. ஆனால் அந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சரியான வகையில் வந்து நேரம் ஒதுக்கி கொடுக்காமைக்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கிற சஜித் அவர்களுடைய கதிரையில வந்து உட்கார்ந்த ஒரு பிரச்சனையின் காரணமாகவே நீண்ட காலமாக அவருக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசுவதற்கான நேரத்தை வந்து ஒதுக்கி கொடுக்கவில்லை. இதன் பின்னணியில வந்து நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. அவர்கள் வந்து வன்மத்தை கற்கிறார்கள் அல்லது வந்து கதிரை காசப்பட்டு அந்த கதிரையில் இருந்ததன் காரணமாகத்தான் இவ்வாறான விஷயங்கள்ல வந்து சஜித் கட்சி எதிர்கட்சி வந்து ஈடுபடுகிறது அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டுமன்றி இது வந்து அப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தனக்காக பேசுவதற்கான உரிமை வேண்டும் அல்லது வந்து தனக்காக அதுக்கான நேரம் ஒதுக்கி தர வேண்டும் அப்படி என்று சொல்லி என்ன செஞ்சான்னு சொன்னா பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகரிடம் வந்து வேண்டுகோள் விடுத்து கடிதம் ஒன்றை வந்து அனுப்பியிருந்தார். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 36 நாட்களுக்கு பிறகு வந்து இன்றுதான் அதற்கான ஒரு தீர்வு வந்திருக்கிறது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா வந்து சபையில வந்து தனக்கு பேசுவதற்கான நேரம் தரவில்லை, இது சம்பந்தமாக நான் வந்து உங்களோட முறைப்பாடை செய்திருக்கிறேன், ஆனால் இந்த முறைப்பாட்டில் வந்து இதுவரைக்கும் எனக்கு சரியான விளக்கமான முடிவை வந்து நீங்கள் சொல்லவில்லை. 3 குழுக்கள் அமைச்சிருந்தீங்க, 3 குழுக்கள்ல வந்து விசாரணைகள் எடுத்து அதுக்கப்புறமாக வந்து நீங்கள் எனக்கு முடிவு சொல்வதாக சொல்லி இதுவரைக்கும் எனக்கு அது சம்பந்தமான எந்த முடிவும் சொல்லவில்லை. ஒரு முறை விசாரணை கிடைத்து அந்த அடித்தது சம்பந்தமான விசாரணைகளை மட்டுமே நீங்கள் செய்திகளை ஒழிய மற்றபடி எனக்காக வந்து நேரத்தை ஒதுக்குவது சம்பந்தமான எந்த விதமான விசாரணைகளை செய்து அதற்கான ஒரு தீர்வை வந்து பெற்றுத்தரவில்லை. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இனி வருகின்ற காலங்களில் NPP அரசாங்கத்துக்கு வந்து நான் வழங்கிய ஆதரவை வந்து இனி வருகின்ற காலங்களை நான் வழங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியும், நான் எதிர்கட்சியினுடைய ஒரு உறுப்பினராகவே இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியும், நான் இது வந்து நீங்கள் சிங்கள ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பட்சத்தில் அவருக்கு இவ்வாறான விஷயங்களை நீங்கள் செய்வீங்களா, நாங்கள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பாடியால் தான் நீங்கள் இவ்வாறான வேலைகளை செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து சரமரியாக கேள்விகளை எழுப்பி கொண்டு வந்தார். இந்த வேளையில வந்து குறுக்கிட்ட ஆளுங்கட்சியினை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்தார், இல்லை டாக்டர் அர்ச்சுனா, நாங்கள் வந்து அப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் பார்க்கவில்லை, நீங்கள் இப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பிரிவினை படுத்தி பார்க்க வேண்டாம், நாங்கள் எல்லாரோடும் சேர்ந்து ஒன்றாக பயணிக்கத்தான் நாங்கள் விரும்புகிறோம். எல்லா பாராளுமன்ற தமிழ், சிங்கள, முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து தான் நாங்கள் ஒன்றாகத்தான் பயணிக்க விரும்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான விஷயங்களை வந்து உடனடியாக வந்து சபாநாயகரனுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இன்றே இதுக்கான தீர்வை பெற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக எதிர்கட்சியிலிருந்து அவர்களுடைய கட்சியின் சார்பாக தங்களுடைய கருத்தை தெரிவித்திருந்தார்கள். எங்களுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து நேரம் ஒதுக்கி கொடுப்பது சம்பந்தமாக எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய கட்சிக்குள்ள வந்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். விரைவில் வந்து அவருக்கு வந்து அவருக்கான நேரத்தை நாங்கள் ஒதுக்கி கொடுப்போம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வழியில வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சரமாரியாக தன்னுடைய பேச்சை ஒரு குறிப்பிட்ட 2 நிமிடமா 3 நிமிடம் நினைக்கிறேன், அதுக்குள்ள வந்து தன்னுடைய அந்த பேச்சை, அதாவது பாராளுமன்றத்தில் தன்னுடைய பேச்சை வந்து கொடுத்திருந்தார். அதாவது வந்து ஒரு என்பிபி அரசாங்கம் ஒரு சுயேட்சை குழுவாக இருக்கிற எனக்கு எதற்காக பயப்படுகிறது, அது மட்டும் இல்லாமல் அரசுக்கு முதுகெலும்பு இருந்திருந்தால் இந்த பிரச்சனையை வந்து இன்றே தீர்த்து காட்டுங்கள், இதுக்கு மேலேயும் நாம் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காக பாராளுமன்றம் வந்துவிட்டு என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் வந்து நான் பேசிக்கொண்டிருக்கிற நிலைமைக்கு நீங்கள் என்னை தள்ளிவிட்டீர்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சபையில வந்து முன் வச்சிருந்தார். அதுக்கப்புறமாக இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கான ஒரு தீர்வாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து இனி வருகின்ற காலங்களில் பாராளுமன்றத்தில் வந்து அவருடைய பிரச்சனைகளை பேசுவதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறமாக அவர் வந்து எதிர்கட்சியில வந்து பேசுவதாக தமிழ் மக்களுக்கு யார் சரியான தீர்வை பெற்றுக் கொடுக்கிறார்களோ அதுக்கேற்ற வகையில் வந்து நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஆளுங்கட்சியாக இருக்கிற என்பிபி அரசாங்கம் தமிழர்களுக்கு வந்து உதவி செய்கின்ற வகையில் அல்ல தமிழர்களுக்கு நல்ல செய்கின்ற பட்சத்தில் வந்து நான் அவர்களுக்கு வந்து சார்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். ஆனால் இதுவரை தனக்கான அந்த சிறப்புரிமையாக இருக்கிற அந்த பேசும் உரிமையை வந்து பெற்று கொடுக்காமை காரணமாக என்பிபி அரசாங்கம் டாக்டர் அர்ச்சுனா வந்து அவர்கள் மீது கோபம் கொண்டிருக்கிறார். என்ன காரணம்னு சொன்னால் இத்தனை நாட்களாக 64 நாட்கள் 65 நாட்கள் ஆகிவிட்டது, இதற்கான ஒரு சரியான முடிவு எடுத்து கொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு அரசாங்கத்தில் வந்து தான் தொடர்ந்து அவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுப்பதை என்பதை விட்டு நாம் வந்து எதிர்கட்சிக்கு செல்கிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் இல்லை, என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அதாவது வந்து எங்களை பொறுத்தவரை நாங்கள் எங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிறதோ அந்த கட்சியோடு இருந்துதான் எங்களுடைய மக்களுக்கான உரிமையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்கட்சிக்கு நாங்கள் செல்வது பிரச்சனை கிடையாது. ஆனால் எதிர்கட்சியிலிருந்து அவர்களிடமிருந்து எந்த விதமான சலுகைகளையும் பெற முடியாது. நாங்கள் எதிராக குரல் கொடுக்க மட்டுமே முடியும். அதனால் டாக்டர் அர்ச்சுனாவுடைய முடிவு அவருடைய தனிப்பட்ட முடிவு. அவர் வந்து ஆளுங்கட்சியிலிருந்து எதிர்கட்சி போகின்ற பொழுது நிச்சயமாக இவர்கள் எதிர்கட்சியிலிருந்து ஒரு விஷயத்தை வந்து பாராளுமன்ற உறுப்பினரிடமோ அல்லது வந்து அங்கே இருக்கிற அமைச்சர்களிடமோ முன்வைக்கின்ற பொழுது அதற்கான தீர்வுகள் சரியான வகையில் கிட்டுமா அப்படின்றது வந்து கேள்விக்குறி. ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுடைய பேச்சுரிமையை வந்து இந்த இவ்வளவு நாட்கள் இருக்கின்ற பொழுது அவருக்கான அந்த தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு இவ்வளவு நாட்கள் எடுக்கின்ற பொழுது நாளை ஒரு தமிழர்களுடைய பிரச்சனையை வந்து கொண்டு போய் எதிர்கட்சியில் இருந்து கொண்டு முன்வைக்கின்ற பொழுது அதுக்கான தீர்வை வந்து இலங்கையினுடைய என்பிபி அரசாங்கமாக இருக்கின்ற அனுரா கட்சியினர் வந்து பெற்றுக் கொடுப்பார்களா அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பெரும்பான்மை அவர்களுடைய பக்கம் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு வந்து அர்ச்சுனா ராமநாதன் வந்து இன்னொரு பக்கம் மாறுவது, அதாவது எதிர்பக்கம் மாறுவது அப்படின்றது வந்து அவர்களுக்கு வந்து அதை பெருசாக எடுத்துக்கொள்ளாவிட்டாலும், ஆனால் அவர்கள் சொல்லி வந்த விடயம், அதாவது வந்து நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக பயணிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து நிச்சயமாக அதனை நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்குள் இருக்கிறார்கள். அதனால நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இந்த முறை தீர்வு பெற்றுக் கொடுத்தது அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயமாக இருக்கிறது அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டும், அதே மாதிரி இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற அனுரா திசநாயக் அவர்கள் சொல்லியிருக்காங்க, பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து விரைவில் வந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில வந்து சொல்லப்பட்ட விஷயம். அதாவது வந்து பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து நாங்கள் உடனடியாக நீக்குவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நீக்குவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுவரைக்கும் அது சம்பந்தமான எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற்றதா அப்படின்னு சொல்லி பார்த்தா எதுவுமே நடக்கவில்லை. ஆனால் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க, பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து நாங்கள் விரைவில் நீக்குவோம் அப்படின்னு சொல்லி அனுரா திசநாயக்கா வந்து முன் வச்சிருக்கிறாரு. நிச்சயமாக நல்ல ஒரு விஷயம். அது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதனால வந்து இலங்கையில வந்து அளவுக்கு அதிகமான எங்களுடைய ஈழத்தமிழர்களாக இருக்கிற எங்களுடைய தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடுகள் செய்வார்கள். முதலீடு செய்வது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து எங்களுடைய இப்போ பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே வந்து கைதுகள் வந்து குறைகின்ற பொழுது எங்களுடைய ஈழ மக்கள் அங்கே அளவுக்கு அதிகமாக சென்று வருகின்ற விஷயங்களினால நாட்டினுடைய பொருளாதாரம் கூடும், அல்லது நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி பெறும் அப்படின்றது வந்து உண்மையான ஒரு விஷயம். இந்த வகையில் வந்து நிச்சயமாக பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து நீக்கினார்கள்னு சொன்னால் நிச்சயமாக அது நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய உலகம் பூராவும் இருக்கின்ற எங்களுடைய பயங்கரவாத தடை சட்டத்தை இலங்கையில் நீக்கின்ற பொழுது உலகம் பூராவுமே வந்து அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கின்ற வகை ஏற்படும், அல்லது அந்த வழி ஏற்படும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை வந்து புதிதாக வந்திருக்குது. அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா அது மாதிரி 9 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது யாழ்ப்பாண போலீசார் வந்து விசாரணை ஆரம்பித்திருக்கார்கள். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், தேர்தல் கணக்கறிக்கை வந்து இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை அப்படின்ற பேர்ல வந்து டாக்டர் அர்ச்சுனா உட்பட 9 பேர் மீது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த விசாரணை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற தேர்தலின் போது போட்டியிட்ட வேட்பாளர்கள் தமது செலவீன அறிக்கைகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எல்லாருமே சமர்ப்பித்த நிலையில வந்து நான் சொல்கின்ற இந்த 9 பேருமே வந்து இதுவரை இன்னுமே சமர்ப்பிக்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த வகையில வந்து அர்ச்சுனன் ராமநாதன், அதே மாதிரி சசிகலா ரவிராஜ், ஆ உமாகரன், சி மயூரன், த கிருஷ்ணானந்த், ந கௌசல்யா, குருசாமி சுரேன் உட்பட 9 பேர் தொடர்பில் வந்து போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதில் வந்து சசிகலா ரவிராஜிடம் வந்து போலீசார் வாக்குமூலங்களை பெற்றுக்கொண்டுள்ளனர் என்றும், ஏனையவர்களிடம் வந்து இதுவரை இன்னும் வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்ளவில்லை என்றும், தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வந்து விசாரணைகள் முடிந்ததுக்கு அப்புறமாக அறிக்கைகளை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாண போலீசார்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஏற்கனவே எங்கேயோ ஒரு வீடியோவில் சொன்ன ஞாபகம் இருக்கிறது, தன்னுடைய கணக்கறிக்கையை வந்து நான் சமர்ப்பித்து விட்டேன்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்து செய்திகள் வந்து இவ்வாறு வெளியாக இருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் டாக்டர் அர்ச்சுனா மீது யாழ்ப்பாண போலீசார் வந்து விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. இதனுடைய உண்மைத்தன்மை இனி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்கின்ற பொழுதுதான் தெரியும். இதனுடைய அதாவது வந்து கணக்கறிக்கைகள் எல்லாம் வந்து சமர்ப்பிக்கப்பட்டு விட்டதா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து அவருடைய அறிக்கை வருகின்ற பொழுதுதான் நிச்சயமாக தெரியும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இந்த சிங்கள ஊடகங்கள் எல்லாமே வந்து குத்தி முறிந்து கொண்டிருக்கின்றன. டாக்டர் அர்ச்சுனா மீது அளவுக்கு அதிகமான செய்திகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்புகின்ற செய்திகளை வந்து இன்று சிங்கள ஊடகங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக வெளியிட்டிருப்பதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த அனுராதபுரம் நீதிமன்றத்தை சென்று வந்ததுக்கு அப்புறமாக அவர் மீது அளவுக்கு அதிகமாக வன்மத்தை கக்குகின்ற வகையில் வந்து சிங்கள ஊடகங்கள் அளவுக்கு அதிகமான செய்திகளை டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்புகின்ற வகையில் வெளியிடுவதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில வந்து இதற்கு எல்லாமே வந்து தீர்வு இனி வருகின்ற காலங்களில் டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் பேசுகின்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி பேசுகின்ற பொழுது அதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கின்றேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.